பாண்டியன் ஸ்டோர் சீரியல் புகழ் குமரன் நடிக்கிற முதல் திரைப்படம் குவியிற வாழ்த்துக்கள். ஸோ என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பாண்டியன் ஸ்டோர்ஸ் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாகவே விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற ஒரு பிராண்ட் நியூ சீரியலாக இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்தே முதல் பாகம் ஆரம்பிக்கப்பட்டு ஐந்து வருடங்களுக்கும் மேலே வெற்றிகரமாகவே ஒளிபரப்பாச்சு. அண்ணன் தம்பிகளினுடைய பாசத்தை உணர்த்துற சீரியலாக தமிழ்லையே உருவாக்கப்பட்ட ஒரு சீரியல் அப்படிங்கிற பெருமையை இந்த சீரியல் பெற்றது. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா நிறைய மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. அண்ட் முதல் பாகத்தில் கதிர் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்து மக்களோட பேராதரவை பெற்றவர் தான் நடிகர் குமரன் தங்கராஜன். தனக்குன்னு தனி ஒரு ஸ்டைலில் நடித்து கலக்கின இவர் டான்ஸுமே பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பராக ஆடுவார். இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியலை முடிச்சுட்டு படங்களில் பார்த்தீங்கன்னா நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. குமரன் சம்பவம் அப்படிங்கிற பெயரில் புதிய படத்தில் நடிச்சிட்டு வராரு. இந்த தகவல் இப்போ வெளியாக ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவருக்கு பயங்கரமான வாழ்த்துக்களை வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த படம் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி வந்துட்டு ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த அப்டேட்டை குமரன் அவர்கள் ஷேர் பண்ணி fun plus family plus entertainment is equal to the September சம்பவம் அப்படிங்கிற மாதிரியான கேப்ஷனோட அவருடைய படம் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லாருமே தியேட்டரில் வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் கிட்ட ரிக்வெஸ்ட்மே வச்சிருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.